Graffian ஃபாலிக்கிளின் அமைப்பை பார்ப்போம். செகண்டரி ஃபாலிக்கிள் இரண்டாம் நிலை நுண்பை செல்லில் இருந்த ஃபாலிகுலர் ஃப்ளூயிட் ஃபில்டு ஸ்பேசஸ் நுண்பை திரவம் நிரப்பப்பெற்ற தனித்தனி குழிகள் ஒன்றாக இணைந்து ஒரு பெரிய கேவிட்டி குழியை தோன்றுவிக்கின்றது. ஹைலூரானிக் அமிலத்தை அதிகமாக கொண்டுள்ள இந்த குழி ஃபாலிகுலர் ஆந்த்ரம் என்று அழைக்கப்படுகின்றது. Graffian ஃபாலிகுலில் விட்டலைன் மெம்பரேன் மற்றும் ஜோனா பெலுசிடா இடையே உள்ள இடைவெளி சற்று பெரிதாகவே உருவாகின்றது. இது பெரிவிட்டலைன் ஸ்பேஸ் என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் இந்நிலையில் ஜோனா பெலுசிடாவை சுற்றி 2 அல்லது 3 அடுக்கு செல்கள் மாறுபாடு அடைகின்றன. இவை கொரோனா ரேடியேட்டா என்று அழைக்கப்படுகின்றது. இந்த Theca செல்கள் மூன்றாம் நிலை நுண்பை செல்லில் 2 டிஃபரன்ஷியபிள் 2 வகையிடக்கூடிய அடுக்குகளாக மாறுபாடடைகின்றன. ஊசைட் அண்ட செல்லுக்கு அருகாமையில் இருப்பது தீக்கா என்டர்னா, வெளிப்புறமாக இருப்பது தீக்கா எக்ஸ்டர்னா. இந்த படிநிலையிலும் FSH மற்றும் LH ஹார்மோன்கள் Granulosa செல்கள் மீது செயற்பட்டு தொடர்ந்து ஈஸ்ட்ரோஜனின் அளவை அதிகரிக்க செய்கின்றன. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் புரோஃபேஸ் 1 ஆஃப் மயாசிஸ் முதல்நிலை குன்றல் பகுப்பு ஒன்றின் முதற்பிரிவு நிலையை இதற்கு முன்வரை பூர்த்தி செய்யாத பிரைமரி ஊசைட் முதல்நிலை அண்டசெல் குன்றல் பகுப்பு ஒன்றின் முதற்பிரிவு நிலையை அடைந்து 2 ஹாப்ளாய்டு ஒற்றை மைய செல்களை உருவாக்குகின்றன. இதில் ஒன்று போலார் பாடி துருவ உறுப்பாக மாறுபாடடைந்து பின்னர் சிதைவடைகின்றது. மீதம் இருக்கும் ஒன்றே செகண்டரி ஊசைட் இரண்டாம் நிலை அண்ட செல் ஆகும். இது மயாசிஸ் 2 குன்றல் பகுப்பு 2இன் பிரிவு நிலையை பூர்த்தி செய்யாமல் மெட்டாஃபேஸ் 2 ஆஃப் மயாசிஸ் 2 நிலையிலேயே நிறுத்தப்படுகின்றது.